முதல்ல ஏமாற்றத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. 3 நாள் ஏமாற்றம். ஆனால் 5:10க்கு எழுந்து டிவி ஆன் பண்ணச்சே மழையோட ஆட்டம் இருக்கா இல்லாமல் இருக்குமோ, திருப்பி போய் தூங்கிடலாமோ அப்படின்னு தான் ஆன் பண்ணேன். ஐயோ அப்படின்னு இருந்தது. அதான் உண்மை. இன்னிய ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம், மகிழ்ச்சி. Akash Deep இன்னைக்கு ஆடின ஆட்டம் வந்து ப்ரைஸ்லெஸ் பேட்டிங். என்ன சொல்லணும்னா விலை மதிக்க முடியாத ஒரு அவருடைய ஒப்பற்ற ஒரு விளையாட்டு திறன். இன்னைக்கு அவர் ஒரு பேட்டிங்ல எப்படி ஆட முடியும், ஆடலாம் அப்படிங்கிறது ஒரு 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 முக்கால் மணி நேரத்தில் காட்டிட்டார். KL Rahul near flawless batting அப்படின்னுவாங்களே, ஃபர்ஸ்ட் பால் ஒரு விட்டுருங்க, அதை just forget that first ball and catch drop ஆச்சு Smith. அதுக்கப்புறம் ஆடி இருக்கார் பாருங்க இன்னைக்கு. ஓ my God, இந்த பொசிஷன் கொண்டு வந்ததே முக்கியமான காரணம் அவர் தானே. Jadeja complete authority and command அந்த லெவல் ஆடினாரு. அவருடைய batting average in Australia is 50+. இன்னைக்கு வந்து அவர் sealed his place for the next 2 test. இன்னைக்கு ஒரே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொன்னால் அவர் Rohit Sharma ஃபார்முக்கு வராதுதான். இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆடினாரு, கொஞ்சம் அரை மணி நேரம் ஆடினாரு. அதே சேம் தப்பு தான் அவரும் பண்றாரு. காலை நகர்த்த மாட்டேங்கிறாரு, பேட்டை மட்டும் நீட்டுறாரு, அப்புறம் காலை கொண்டு வர்றாரு. அது மாதிரி தான். அதை வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், கோச்சஸ்லாம் என்ன பண்றாங்கன்னு தெரியல. They can play half an hour, it is to that extent it will be helpful for India to draw the match. இனிமேல் ட்ரா தான், 90% draw or 80% draw, 20% இப்போ கூட Australia வின்னு தான். India win is ruled out. அதுவும் ஒரு பவுலர் கேப்டன் வந்து போட்டது வந்து Australia வில் ரொம்ப ஆச்சரியத்துக்கான விஷயம். இப்போ சர்ப்ரைஸாக ஒரு கொண்டு வந்தாங்க. தைரியமாக வந்து ஒரு பவுலரை ஒரு கேப்டனாக போட்டாங்க. கேப்டன்சி எடுத்ததுலேருந்து அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஆஸ் அ பவுலராகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஆஸ் அ கேப்டனாகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு.
Cricket Only ரசிகர்களுக்கு வணக்கம். எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு BGT சீரீஸ் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு. ஸோ யார் இந்த தேர்ட் டெஸ்ட்டில் வந்து வின் பண்ணுவா அப்படிங்கிற எதிர்பார்ப்பு எல்லாருக்குமே இருக்குது. அதே எதிர்பார்ப்பு எங்களுக்குமே இருக்குது. ஸோ இன்னைக்கு டே 4 வந்து முடிஞ்சிருக்கு. ஸோ இந்த டே வந்து எந்த அளவுக்கு பாசிட்டிவ் இன்டென்ட்டோட இந்தியா விளையாடி இருக்காங்க அப்படிங்கிறத பற்றி நம்மள்கிட்ட பேசுறதுக்காக கிரிக்கெட் Analyst கல்யாண் ராமன் சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வரன்.
KL Rahul, ஜடேஜா இவங்கெல்லாம் பற்றி நிறையா பேசலாம் கண்டிப்பாக. ஆனால் அதுக்கு முன்னாடி இவங்க ரெண்டு பேரை பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும். Akash Deep அண்ட் பும்ரா. பும்ரா வந்து நேற்றுக்கு நீங்கள் சொல்லியிருந்தீங்க பவுலிங்கில் இந்தியாவுக்குனா பும்ரா, பேட்டிங்னா கேஎல் அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு பேட்டிங்லேயும் அதை ப்ரூவ் பண்ணியிருக்காரு. ரெண்டு பேரும் பார்ட்னர்ஷிப் பண்ணி தான் ஃபாலோ ஒன்னை தவிர்த்திருக்காங்க. ஸோ அந்த குரூஷியல் நாக் வந்து எந்த அளவுக்கு இந்தியாவுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கு?
முதல்ல ஏமாற்றத்துக்கு முற்றுப்புள்ளி வச்சாச்சு. 3 நாள் ஏமாற்றம். நாலாவது தான் இன்னைக்கு டிவி ஆன் பண்ணச்சே, ஆனால் 5:10க்கு எழுந்து டிவி ஆன் பண்ணச்சே மழை இருக்கணும், மழையோட ஆட்டம் இருக்கா இல்லாமல் இருக்குமோ, திருப்பி போய் தூங்கிடலாமோ அப்படின்னு தான் ஆன் பண்ணேன். ஆட்டம் ஆரம்பிச்சிடுது.
ஐயோ அப்படின்னு இருந்தது. அதான் உண்மை. நேத்திய பொசிஷன் அப்படி தான். நமக்கு வந்து மழை கோர்ஸ் India நம்ம நேற்று பேசிச்சு என்ன சொன்னோம், மழையினால India ட்ரா பண்ணலாம், இல்லைன்னா நம்மளும் எஃபர்ட்ஸ் கொடுத்து ட்ரா பண்ணலாம், எத்தனையோ விதங்கள் இருக்குது. Rohit Sharma வே 40 அடித்து அவருக்கு ஃபார்ம் வரலாம், ராகுல் ஆடலாம், அதுமாரி ரவீந்திர ஜடேஜா, நீங்கள் கூட சொன்னீங்க ரவீந்திர ஜடேஜா இது ஆடலையா, வாஷிங்டன் சுந்தர் ஆடலையா, இதேமாதிரி பெரிய ஆளுங்கெல்லாம் இல்லாமல் நம்ம middle order, lower middle order or tailenders ஆடி நம்ம பர்ஃபார்ம் பண்ணியிருக்கோம். நான் கூட சொன்னேன் once in a blue moon அப்படின்னு.
ஆனால் அதை ப்ரூவ் பண்ணிட்டாங்களா?
அது once in a blue moon தான் அது. இப்போ once in a blue moon இந்த இயருக்கு தான் தான் once in a blue moon for the year அப்படிங்கிற மாதிரி.
எகெயின் Again okay, அப்படி மாற்றிக்கிட்டீங்க.
சரி, அது வந்து ஒரு நம்ம சமாளிச்சுக்க வேண்டியதான். அப்படி நம்ம சந்தோஷம் தானே, நம்ம சொன்னோமே தான். ஜடேஜா செஞ்சுட்டு அடிக்கட்டும், நிதிஷ்குமார் 60 70 அடிக்கட்டும், செஞ்சு நமக்கு சந்தோஷம் தான் அப்படின்னோம். இப்போ வந்து நமக்கு வந்து இன்னிய ஆட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஆச்சரியம், மகிழ்ச்சி, இது ரெண்டு தான். நேற்று சொன்னது என்ன, நம்ம வேதனை, ஏமாற்றம் அப்படின்னு சொன்னோம் நம்ம. இன்னைக்கு இது அப்படியே உல்டாவாயிடுது. அதனால இந்தியன் ஃபேன்ஸ்க்கு
நீங்க எதிர்பார்க்காதத ஆச்சரியத்தையும் மகிழ்ச்சியும் சந்தோஷத்தையும் கொடுத்துருக்காங்க.
ஆமாம் ஆமாம் இன்ப அதிர்ச்சின்னு சொல்லிக்கலாம். நான் ஆச்சரியம்னு சொல்கிறத விட ஆச்சரியம்னு சொன்னால் ரொம்ப India இப்படிலாம் ஆடுமோங்கிறது ரொம்ப கேள்விக்குறியான சுச்சுவேஷனாக மாறிட்டு அந்த ஆச்சரியங்கிறது. இப்போ இன்ப அதிர்ச்சின்னு வச்சுக்கலாம். அதுவும் இப்போ இருந்த ஒரு 4-5 நாள் கேமுடைய இதை பார்த்தா நமக்கு வந்து அப்படி தான் இருந்தது. அதனால் இது வந்து ஒரு பெரிய இன்ப அதிர்ச்சி நமக்கு, வரவேற்கத்தக்க இன்ப அதிர்ச்சி, அதில் ஒன்றும் டவுட்டே இல்லை. நீங்கள் சொன்ன பாயிண்ட்டுக்கு வரேன். Akash Deep இன்னைக்கு ஆடின ஆட்டம் வந்து ப்ரைஸ்லெஸ் பேட்டிங் எஃபர்ட்
அதாவது டாப் ஆர்டர்ல ஒரு பேட்ஸ்மேன் எப்படி விளையாடணுமோ அந்த நாக்கை இன்னைக்கு விளையாடி இருக்காருல்ல.
தான். என்ன சொல்லணும்னா விலை மதிக்க முடியாத ஒரு அவருடைய ஒப்பற்ற ஒரு விளையாட்டு திறன். இன்னைக்கு அவர் ஒரு பேட்டிங்கில் எப்படி ஆட முடியும், ஆடலாம் அப்படிங்கிறது ஒரு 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 முக்கால் மணி நேரத்தில் காட்டிட்டார். ஒரு 40 நிமிஷம் 45 நிமிஷத்தில். ஒரு சீனியர் பேட்ஸ்மேன் அந்த எண்டில் இருக்கார், வைஸ் கேப்டன் அவர் பூம்ரா அவர் என்கரேஜ் பண்ணுறாரு. ஆனால் இவர் வந்து சாலிடாக ஆடினார். பூம்ராவோட என்கரேஜ்மெண்ட்ல இவர் சாலிடாக ஆடினார். பூம்ரா கடைசியில் என்னன்னாரு, அவர் தான் அடிப்பார், இவரை வந்து சப்போர்ட் பண்ணுவார்னு நினச்சோம். அது ரிவர்ஸ் ஆச்சு, இவர் அடிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் பூம்ரா வந்து ரொம்ப பார்த்தீங்கன்னா ஒரு 4 ரன் ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ணுறதுக்கு இருக்கு, இவர் 5 பால் ஆடுறாரு அந்த ஓவரில். இவர் ஓவரில் அக்கா நேதன் லைன் ஓவரில் தூக்கி தூக்கி போடுறாரு, சிக்ஸர் அடிக்கிறதுக்கு டெம்டிங் பண்ணுறாரு.
நேத்தன் லைன் ஓவரை பும்ரா விளையாடுறாரு.
அப்பதான் டீப்பில் கேட்ச் வரும்னு அதெல்லாம் ரெசிஸ்ட் பண்ணி அப்படியே ஃபுல்லாக அந்த ஓவர் 4 பாலையும் டாட் பால் தான் ஆடினார் அவர். 5 பாலோ 4 பாலோ இருந்தது.
அதுவும் இல்லாம Pat Cummins ஒரு 6 அடிச்சாரே சார்.
அதான் அந்த ஃபாலோ ஆன் அவாய்ட் பண்ண உடனே ஒரு செலிப்ரேஷன், விக்டரி செலிப்ரேஷன் அப்படின்னாங்களே, it's not a victory, ஒரு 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 எஃபர்ட், ஒரு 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 கோலை அச்சீவ் பண்ணிட்டாரு.
ட்ரெஸ்ஸிங் ரூம்ல நம்மளால பார்க்க முடிஞ்சது கம்பீர், கோலி இவங்க எல்லாருமே சந்தோஷத்தின் உச்சிக்கே போயிட்டாங்க.
அந்த பாயிண்ட்டுக்கு தான் வரேன் நான். அப்போ he has brought the right spirit and right atmosphere in the dressing room, அது which was lacking in the last 4 days. எல்லாரும் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ்ஸிங் ரூமில் அப்பப்போ கேமராவில் காட்டச்சே எல்லாரும் சோகமாக இருப்பாங்க, எல்லாரும் அப்படியே இன்வால்மெண்ட் இல்லாமல் இருப்பாங்க. இந்த ஒரு இவங்க ரெண்டு பேரோட பேட்டிங் எஃபர்ட்டு ரொம்ப பிரமாதம். இது இந்தியன் கிரிக்கெட்டுக்கு ஒரு பெரிய ஒரு நல்ல விளைவுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு விஷயம். இது இந்த விஷயத்தில் நம்ம Cricket Only வியூவர்ஸ்க்கு நம்ம ஷேர் பண்ணிக்கிற வேண்டிய விஷயம், முக்கியமான விஷயம். இதே 2020-21 சீரீஸில் சிட்னியில் இதே மாதிரி சுச்சுவேஷன் தான். India was trailing, trailing, trailing and everybody thought that India will be bulldozed by Australia. And Vihari, Hanuman விஹாரியும் நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வினும் நின்று அப்படியே நங்கூரம் பாய்ச்சினா மாதிரி பேட்டிங் நின்று ஆடினாங்க. அடியெலாம் வாங்கினாங்க, ஷோல்டரில் அடி, எல்போவில் அடி. அவருக்கு அவர் என்ன ஒரு ஒரு 2 மணி நேரம் ஆடி 2 ரன்னும் 4 ரன்னும் தான் அடித்தார் விஹாரி. அண்ட் அஸ்வின் ஃபிங்கரில் அடி, இதில் அடி, ரிஸ்டில் அடி எல்லாம்.
எல்போல் அடி
அவரும் ரெண்டு பேருமே அடுத்த டெஸ்ட்டுக்கு ஃபிட்டாக இல்லை. அதுக்கப்புறம் தான் நம்ம அதுக்கு தான் ஒரு நம்ம நிறைய தடவை பேசியிருக்கோம். எப்படி நீங்களே நேத்தியே சொன்னீங்க, இதுமாரி வாஷிங்டன் சுந்தர் எப்படி டீமில் உள்ளே வந்தார், நான் நடராஜன் உள்ளே எப்படி வந்தார், அவங்கள வச்சு நம்ம ஜெயிச்சோம் அப்படின்னு நீங்கள் என்னை கிராஸ் பண்ணி கேட்டீங்க. அதே அந்த ஹிஸ்ட்ரி ரிப்பீட்ஸ்னுவாங்களே, சரித்திரம் திரும்புங்கிறத மாதிரி அதே மாதிரி எஃபர்ட் எல்லாம் போயிடுச்சு. ஐயோ போயிடுத்து, இவ போய் ஏதோ இவர் விக்கெட்டை வச்சு ஜடேஜா விக்கெட்டை வச்சு எல்லாருக்கும் நம்பிக்கை போயிடுச்சு.
ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட 33 ரன் கிட்ட அடி.
34 ரன் 33 ரன் இருந்தது. 33, 31, 27, 24, அப்போ கூட நம்பிக்கை இல்லை.
ஆனா ஒவ்வொரு சிங்கிளுக்கும் அந்த ஆடியன்ஸ் வந்து அவங்களை என்கரேஜ் பண்ண விதம் இருக்கே.
ஆமாம் ஆமாம்,
போர் அடிச்சா கூட அந்த அளவுக்கு என்கரேஜ் பண்ணிருப்பாங்களான்னு தெரியல. சிங்கிளுக்கெல்லாம் பேட்ஸ்மேனை வந்து அவ்வளோ என்கரேஜ் பண்ணாங்க, அதை நம்மளால பார்க்க முடிஞ்சது.
இல்லை நம்ம எல்லார் சார்பிலையும் நம்ம ஒரு சல்யூட்டு, ரெண்டு பேருக்கும் சேர்த்து ஒரு சல்யூட் அடிச்சிடலாம் நம்ம. அந்த மாரி ஒரு எஃபர்ட்டு. அதுக்கு முன்னாடி KL Rahul
KL Rahul அதை கேட்கலான்னு தான் இருந்தேன்.
flawless, near flawless batting அப்படின்னுவாங்களே. ஃபர்ஸ்ட் பால் ஒரு விட்டுருங்க, அதை just forget that first ball and catch drop ஆச்சு Smith. அவ்வளோ நல்ல ஃபீல்டர், ஒரு லட்டு கேட்சை விட்டாரு. டாலி கேட்ச்னு வாங்களே, ரெகுலேஷன் கேட்ச், அதை விட்டாங்க.
கரெக்ட்
அது வேணா அதுக்கப்புறம் ஆடி இருக்கார் பாருங்க இன்னைக்கு. ஓ my God. அவர் நம்ம அப்கோர்ஸ் ராகுலை பற்றி நிறைய பேசிகிட்டு இருக்கோம் நல்லபடியாக அந்த சீரீஸில். அவர் நீங்கள் நேற்று சொன்னீங்க, அவர் இந்த சீரீஸில் எடுக்காமல் இருந்ததா என்ன இருக்குமோ அப்படின்னு சொன்னீங்க. அதே மாதிரி தான் இருக்கு இப்போ. இன்னைக்கு வந்து மேட்சே ஒரு அந்த பொசிஷன் கொண்டு வந்ததே முக்கியமான காரணம் அவர் தானே.
கரெக்ட்.
ரொம்ப பிரமாதமாக ஆடினாரு, அதில் டவுட்டே கிடையாது. And Jadeja complete authority with authority and command, அந்த லெவலில் ஆடினாரு.
என்னையே ஃபர்ஸ்ட் 2 மேட்சுக்கு எடுக்கல அப்படிங்கிறதுக்கு பதில் கொடுத்திருக்காருல்ல இன்னைக்கு ஜடேஜா.
ஆமாம், முதல் மேட்ச் ஆடுறாரு, நல்ல போலிங் வந்து சரியாக போடலை. அவர் சரியாக போடலைன்னு அவர் அனாலிசிஸ் அப்படி தான் இருக்குது.
விக்கெட்லெஸ் விக்கெட்லெஸ்
விக்கெட் ஆல்மோஸ்ட் செஞ்சுரி கொடுத்துட்டாரு. 21 ஓவரில் 198 ரன் ஒன்று கொடுத்து விக்கெட் எடுக்கலை. ஒரு ஸ்பெல் நல்லா போட்டார், ஃபர்ஸ்ட் ஸ்பெல் தான் நல்லா போட்டார். எல்லாரும் என்ன சொல்லுவாங்க, இவர் எடுத்தாங்க அஸ்வினை தூக்கிட்டு எடுத்தாங்கயா விக்கெட் எடுக்கல அப்படின்னு. அதுவும் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேருக்கு அஸ்வினை எடுக்காதது ரொம்ப எப்போவுமே வருத்தமாக தான் இருக்கும். இவர் வந்து ப்ரூவ் பண்ணிட்டாரு. இப்போ நம்ம another information we have to share with our Cricket Only வியூவர்ஸ்க்கு, அவருடைய batting average in Australia is 50+. இது வந்து தேர்ட் 50. பட் நிறைய வந்து 30, 40 அது மாதிரி 50, 2 50 அது மாதிரி அடித்து அவருடைய batting average, overall batting average in Australia is 50. அது வந்து எத்தனை பேருக்கு அது மாதிரி இருக்கும்? அதுவும் நம்பர் 6 நம்பர் 7ல் ஆடுறவர், மோஸ்ட்லி நம்பர் 7ல் ஆடுறவர். அவர் வந்து இன்னைக்கு வந்து அவர் sealed his place for the next two test as a bowling allrounder. யார் அங்கே இருக்கணும்? Number 1 preferred allrounder, bowling allrounder, spinner allrounder. இவர் கூட ஆல்ரவுண்டர் தான், இப்போ நிதிஷ்குமார் பேஸ் ஆல்ரவுண்டர் அப்படின்னு சீல் பண்ணிட்டாரு. நம்ம சிட்னியில் ரெண்டாவது ஸ்பின்னர் ஆடணும், அதுக்கு பெரிய தலைவலி இப்போ செலக்டர்ஸ்க்கு.
வாஷியா அஸ்வினான்னு
வாஷியா அஸ்வினா தான், அதுவும் யாரை தூக்கிட்டு, அது அது பெரிய விஷயம் அது.
அது நெக்ஸ்ட் டிபேட். அது அது
அதனால் இன்னைக்கு ஓவரால் இந்தியாவுக்கு ஒரு கிரேட் டே. அண்டு ஒரு ஒரு ஒன்றுமே அந்த பிஜி பார்டர் கவாஸ்கர் ட்ராஃபியோடைய ஒரு பரபரப்பு, ஒரு இதெல்லாம் ஆல்மோஸ்ட் ஸ்பிரிட்டெல்லாம் போன மாதிரி இருந்தது. இந்த ஒரு மேட்சோடைய ஃபஸ்ட்டு 3 நாளுடைய இந்தியன் பர்ஃபார்மன்ஸ் அதை வந்து அப்படியே மாற்றி கொண்டு வந்துட்டாங்க. அந்த இன்னைக்கு நிதிஷ்குமார் கூட அவருடைய part is very valuable.
Correct,
And course இன்னைக்கு ஒரே ஒரு ஏமாற்றம் அப்படின்னு சொன்னால் அவர் Rohit Sharma ஃபார்முக்கு வராது தான். இன்னைக்கு கொஞ்சம் கஷ்டப்பட்டு ஆடினார், கொஞ்சம் அரை மணி நேரம் ஆடினார், கடைசியில் ஒரு இது பண்ணிட்டார். ஒரே தப்பு, அது தப்பில் அதே சேம் தப்பு தான் அவரும் பண்ணுறாரு. காலை நகர்த்த மாட்டேங்கிறாரு, பேட்டை மட்டும் நீட்டுறாரு, அப்புறம் காலை கொண்டு வர்றாரு. அதுமாரி தான் அதை வந்து நிறைய எக்ஸ்பர்ட்ஸ், கோச்சஸ்லாம் என்ன பண்ணுறாங்கன்னு தெரியல. அவருக்கு வந்து இப்போ வந்து அட்டாக்கிங் பேட்டிங் ஆடினா தான் அவருக்கு வெளியிலேருந்து வர முடியும் அந்த பேட் ஃபார்ம்லேருந்து. பரவாயில்ல என்ன ஆனாலும் ஆட்டம் அப்படின்னு have a கோ அப்படின்னு ஒரு ட்ரை பண்ணணுங்கிற ஒரு தோன்றது. பார்ப்போம். அவர் you will be think, அவர் ஒரு பெரிய கிரிக்கெட்டர், அவர் இப்போ சப்போர்ட் ஸ்டாஃப்லாம் இருக்காங்க, எல்லாம் பேசுவாங்க. அப்படின்னா ஆனால் அவருக்கு இப்போ ஒரு நம்பிக்கை வந்திருக்கும். அது ஒரு கேப்டன், அவர் கேப்டனாக இருக்குச்சே பேட்டிங்கும் சரியா இல்லை, ரிசல்ட்டும் சரியில்லை அப்படிங்கிற ஒரு இதுலேருந்து இப்போ வந்து பிளேயர்ஸ் நமக்கு பேக்கப் இருக்காங்க. நம்பர் 11ல் கூட இருக்கிற பிளேயர் வந்து அவரால் கேமை ரைஸ் பண்ணி நம்ம இந்தியாவுக்கு அப்படி நம்பிக்கை கொடுத்த மாதிரி இருக்கு.
அந்த நம்பிக்கை கொடுக்குறாங்க.
ஆனால் அந்த நம்பிக்கை அவருக்கு வந்து அவர் பேட்டிங் ஃபார்முக்கு ஹெல்ப் பண்ணணும்னு எனக்கு தோன்றது.
இந்திய அணியை வந்து ஃபாலோ பண்ண தவிர்த்துட்டாங்க, ரொம்ப சந்தோஷமான விஷயம். இதுல என்னன்னா ஹேசில்வுட் அவர் வந்து இன்ஜுரினால வெளில போயிட்டாரு. இதுக்கப்புறம் அவர் எந்த டெஸ்ட்டுமே விளையாட மாட்டாரு அப்படின்னு தான் தகவல் வந்திருக்கு.
ஆமாம் ஆமாம்,
ஸோ இப்படி இருக்கிற ஒரு நிலைமையில அவங்க வந்து இவங்க மும்மூர்த்திகள் அப்படிங்கிற ஒரு இடத்துல வந்து ஒரு மூர்த்தி போயிட்டாரு. ஸோ எந்த அளவுக்கு அவங்களுக்கு பவுலிங் யூனிட்ல இது பாதகமா அமையும்.
அதுவும் இந்த இன்னிங்ஸ் இப்போ நெக்ஸ்ட்டு நாளைக்கு ஆட வேண்டிய பேலன்ஸ் ஆட்டத்துக்கு டெஃபினட்டாக அது ஒரு பெரிய பாதகம், அதில் டவுட்டே இல்லை. அவர் வந்து அவர் தான் one of the best bowlers அவளுக்கு. இப்போ இந்த போலிங்கை பற்றி பேசினாலும் சொல்கிறேன், இப்போ எப்படி Australia வந்து எப்படி கேம் சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கும் இப்படி சேஞ்ச் ஆகிறது மாதிரி இருக்கணுங்கிறதுக்கு தான் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு டெஸ்ட் ஆடச்சே நம்ம India ஒன் கன்வின்சிங்லி. அப்போ பவுலர்ஸ் பார்த்தீங்கன்னா ஹேசல்வுட் இதே தான், Cummins and Mitchell Starc. Bowling சாதாரணமாக போட்டது கமின்ஸ் தான் கேப்டன். நிறைய தப்பு பண்ணார், கேப்டன்சியில் தப்பு பண்ணார், பவுலிங் சரியாக போடலை, பேட்டிங்கில் கூட நைட் வாட்ச் பண்ண வந்து விக்கெட்டை லூஸ் பண்ணி கிரைசிஸ்க்கு துணை போயிட்டாரு. அதேமாரி இருந்து அவர் வந்து என்ன இப்படி கமின்ஸ்னு எல்லாரும் பேசணும், நம்ம கூட அந்த டிபேட்டில் பேசணும். பட் அதுலேருந்து எப்படி சுவிட்ச் ஓவர் ஆகி போன மேட்ச் 5 விக்கெட்ஸ் கால் எடுத்தார் ஒரு இன்னிங்ஸில். இன்னைக்கு போட்டிருக்காரு பாருங்க அவர். அதுவும் ஹேசல்வுட் ஃபிட்னஸ் இல்லாத போது எக்ஸ்ட்ரா எஃபர்ட் நிறைய போட்டார். நிறைய ரெண்டு பேருமே நல்லா நிறைய போட்டாங்க. போட்டு ஆல்மோஸ்ட் அந்த அந்த India எப்படியான ஃபாலோ ஆன் கொடுக்க வைக்கணும் அப்படிங்கிற ஒரு தீர்மானத்தோட போட்டாங்க. கடைசியில் அது நம்ம ஆகாஷ் தீப்போடைய பும்ரா எஃபர்ட்னால அது இதுவாக போயிடுது. பட் அது ஒரு பெரிய சல்யூட் தான் ஃபார் Cummins அண்ட் மிச்சல் ஸ்டார்க்குக்கு. ஒரு ஃபாஸ்ட் பவுலர்ஸ் வந்து இவ்வளோ எஃபர்ட் எடுத்து இவ்வளோ போடுறது வந்து அதுக்கு ஒரு அளவுக்கு இந்தியாவுக்கு தான் நன்மையாக இருக்கும். நாளைக்கு திருப்பி நம்ம செகண்ட் இன்னிங்ஸ் ஆடச்சே இவங்களுடைய பாடி ஸ்டாமினா வந்து இந்த அளவுக்கு போட முடியுமான்னு தெரியல. ஏன்னா ஃபுல் எஃபர்ட்டோட இன்னைக்கு போட்டு they wanted to finish the game today, முடியல அவங்களால. அதுக்கு நிறைய எஃபர்ட் எடுத்திருக்காங்க, அதுக்கு தகுந்த ஒரு சலிப்பு உடம்புல வந்திருக்கும். அது ஒரு நன்மை தான் இந்தியாவுக்கு. அது
நாளைக்கு வந்து இவங்க ரெண்டு பேரும் விளையாட வைப்பாங்களா இல்ல டிக்ளேர் பண்ணிடுவாங்க?
எதுக்கு ஐயோ டிக்ளேர்லாம் கிடையவே கிடையாது. We have to play. If they can play half an hour, it is to that extent it will be helpful for India to draw the match. இனிமேல் ட்ரா தான் match, 90% draw or 80% draw, 20% இப்போ கூட Australia வின்னு தான். India win is ruled out. Why should we declare? We need not have to declare it all.
ஏன்னா மழை வந்து தான் இந்தியாவை காப்பாற்றணும்னு வேண்டிட்டு இருந்த ஒரு இடத்துல 11வது பிளேயர்ஸ் ரெண்டு பேரும் விளையாடி இந்தியாவை காப்பாத்திருக்காங்க. அதுதான் நிதர்சனமான ஒரு உண்மையும் கூட. இதுல என்னன்னா Pat Cummins ஒரு கேப்டனா அதிக விக்கெட் எடுத்த ஒரு விக்கெட் டேக்கரா தேர்ட் பிளேஸ் வந்து வந்திருக்காரு.
ஆமாம்,
ஆல்மோஸ்ட் 119 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அவருக்கு வந்து பவுலிங் போடணும், இப்போ வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பெல்லும் அவர் போடணும், கேப்டன்சியும் பார்க்கணும். இந்த மாதிரி எவ்வளோ ப்ரெஷர் இருக்குது. ஃபர்ஸ்ட் மேட்ச் தோத்தாங்க, அடுத்த மேட்ச் ஜெயிச்சாங்க, இந்த மேட்சை ஜெயிக்கணும், இப்படின்னு ப்ரெஷர்லாம் இருக்கும்போது அவரோட அந்த பவுலிங் யூனிட் வந்து எப்படி அவர் பண்ணிட்டு இருக்காரு?
அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காரு. ஒரு முக்கியமான விஷயம் நீங்கள் சொன்னீங்க, Cummins captain, wicket taker, highest wicket டேக்கர்னு.
ரிலையபிள் கேப்டன், ரிலையபிள் பர்ஃபார்மர் அப்படிங்கிற ஒரு இடத்த பிடிச்சிட்டார் அவர்.
யாரு?
ஜென்ரலாகவே நிறைய டெஸ்ட் மேட்சஸும் சரி, ஒன் டே மேட்சஸ் அவர் வந்து has won everything for Australia. Our captaincy, அதுவும் ஒரு பவுலர் கேப்டன் வந்து போட்டது வந்து Australia வில் ரொம்ப ஆச்சரியத்துக்கான விஷயம். இப்போ சர்ப்ரைஸாக அவர் கொண்டு வந்தாங்க. Smith வந்து கான்ட்ரவர்சியில் மாட்டின்ட்டாங்க, வேற யாரும் போட முடியல.
வார்னர்.
ஆமாம், வார்னரும் கான்ட்ரவர்சியில் மாட்டின்ட்டாரு, வேற சீனியர் பிளேயர்ஸ் இல்லை, லாபுஸ்டாங் அவங்கெல்லாம் இப்போ தான் ஜஸ்ட் கம்மிங் அப் பிளேயர்ஸ். அதனால் இவங்க வந்து தைரியமாக வந்து ஒரு பவுலரை ஒரு கேப்டனாக போட்டாங்க. பட் அது கேப்டன்சி எடுத்ததுலேருந்து அவர் கன்சிஸ்டண்ட்டாக ஆஸ் அ பவுலராகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு, ஆஸ் அ கேப்டனாகவும் பர்ஃபார்ம் பண்ணுறாரு. அவர் இந்த இன்னைக்கு ஃபர்ஸ்ட் மேட்ச்சில் கொஞ்சம் என்னமோ டல்லாக இருந்தார், ஒரு பர்ஃபார்மன்ஸ் இல்லை அவருக்கு, ஒரு எஃபிஷியன்சி இல்லாத மாதிரி இருந்தது. Quickly he has come back and he has done very well for Australia. And ஒரு ஆப்போசிஷன் டீமாக இருந்தாலும் சரி, அவர் வந்து ஒரு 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 பெரிய பிளேயருங்கிறத நம்ம வந்து இன்னைக்கு அக்னாலஜ் பண்ணி அதை அப்ரிஷியேட் பண்ணி தான் ஆகணும் நம்ம.
பார்க்கலாம். இந்த மேட்ச் வந்து Australia கையிலேருந்து இப்போ எடுத்து ட்ரா அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்து இந்தியன் பேட்டர்ஸ் ஓரளவுக்கு ஸ்ட்ரகிள் பண்ணாலும் அந்த ஒரு நிலைமைக்கு கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு வந்து முழுக்க முழுக்க கிரெடிட் வந்து ராகுல், பும்ரா, ஜடேஜா, Akash Deep அண்ட் பும்ரா இவங்க எல்லாம் தான் சாரும் கண்டிப்பாக. ஏன்னா இவங்க தான் இந்த மேட்ச்ல வந்து பெர்ஃபார்மன்ஸ் பண்ண பிளேயர்ஸு. அதர் பிளேயர்ஸ் வந்து செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போது எந்த அளவுக்கு அவங்க பெஸ்ட்டாக கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் இதில் முக்கியமாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம். பார்க்கலாம் சார், என்ன நடக்குதுன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். சொல்லுங்கள் சார்.
ஒரே ஒரு விஷயம் முடிக்கிறதுக்கு முன்னாடி, நீங்கள் இப்போ கையை விட்டு நான் 1 2 3 4 5 கொண்டு வந்துட்டீங்களா, அதுதான் இந்தியாவுடைய வெற்றிக்கு.
சொல்லுங்கள் சார்.
இந்த வெற்றின்னு என்ன, இந்த மேட்சை சேவ் பண்ணுறதுக்கும் அடுத்த இப்போ நவ் இந்த சீரீஸ் வைட் ஓப்பன் ஆகிடும். இஃப் நமக்கு நீங்கள் இந்த மேட்சை லூஸ் பண்ணோம்னு வச்சுங்களேன், வேற மாதிரி போயிருக்கோம். இப்போ வந்து இந்த மேட்ச் ட்ரா, நாளைக்கு ட்ரா ஆகணும். நாளைக்கு வந்து ட்ரா ஆகிறதுக்கு ரெயின் ஹெல்ப் பண்ணால் இன்னும் ரொம்ப மகிழ்ச்சி தான். இந்த மகிழ்ச்சி நாளைக்கு மகிழ்ச்சியாகவே இருக்கணுங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது.
ஓகே சார், பார்க்கலாம் சார். இந்த நம்பிக்கையை எந்த அளவுக்கு வந்து இந்தியன் டீம் காப்பாற்றுறாங்கன்னு பார்க்கணும். ஏன்னா 2020ல ஒரு 329 ரன்ஸை வந்து ஃபிஃப்த் டேல அடித்து இந்தியாவால் வின் பண்ண முடியுமா, மேட்சை ட்ரா தான் பண்ண போகிறாங்கன்னு நினச்ச நேரத்தில் அந்த ஒரு நாக்கை விளையாடி அந்த Gabba ல அந்த சீரீஸை நமக்கு வெற்றி பெற்று கொடுத்தாங்க. அதை மிடில் ஆர்டர்ஸ் பேட்ஸ்மேன்ஸு. ஸோ அதை வந்து நாளைக்கு திரும்பவும் ரீகேப் பண்ண முடியுமா அப்படி இந்தியன்ஸ்னால அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கணும். இவ்வளோ நேரம் உங்கள் கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றி.
Thank you.